காயத்ரி இங்கே பாரு இவ்வளோ நைட்டிஸ் எடுத்து இவ்வளோ கச்ச கச்ச கச்சன்னு போட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவை எடுத்து நான் ரெடியாக உட்காந்துட்ருக்கிறேன் எனக்கு வர்ற மெசேஜ் எல்லாம் அக்கா அண்ணாவுக்கு மெசேஜ் பண்ணுங்கக்கா ரிப்ளை வரலிங்க்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க நேற்றே வந்து இளவரச நம்பருக்கு அவ்வளோ மெசேஜ் வந்துருந்துச்சி.
அண்ணி ம் ம்
எனக்கு பாதி பேர் பண்ணுறாங்க ஆ.
ஆமா. நான் காலையில கூட காமிச்சாருங்க பாரு நேத்து நைட்டு காலையில எல்லாம் பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு.
அதனால் அந்த ஃபோனையும் வாங்கி நம்ம இப்போ மெசேஜ் எல்லாம் எடுத்தோம்னா தான் அவங்களுக்கு பிடிச்ச கலர் சென்ட் பண்ணிட்டு கொரியர் போட முடியும்.
ஆமா.
இவ்வளோ ட்ரெஸ்ஸு அது இங்கே வேறு ஐம்பது பீஸ் வாங்கியிருக்குறாங்க நைட்டி இன்னைக்கு.
இன்னைக்கெல்லாம் வாங்குனதுங்க.
ஆ அந்த ஃபோனை போய் வாங்கு.
ஆமா.
நானும் ஃபோன் பண்ணி அப்போ பிடிச்சி சொல்லிட்டு இருக்கிறேன். ஏ அமௌண்ட் ஆட் ஆயிடுச்சான்னு பாரு அப்படிங்கிறக்கு ஒரு ஃபோனு. ஏ மெசேஜ் வந்திருக்குதாம் பாரு அப்படிங்கிறக்கு ஒரு ஃபோனு. எத்தனை ஃபோன் நான் பண்ணுறது ஒன்றா ஃபோனை வாங்கு. அப்போ தான் நம்மளாவது வாங்கி
சரி வாங்க. ஃபோனை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள் எல்லாத்தையும் முடிச்சிடணும். மாமா ஃபோனை கொண்டாங்க.
எதுக்கு?
அந்த ஆர்டர் நேற்று கொடுத்தவங்களாம் இருக்காங்கல்ல.
ஆமா குப்பையாட்டம் வந்து கிடக்குது.
அப்புறம் கொடுத்தீங்கன்னா தானே ஆ, பாருங்க எத்தனை பேர் சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா தானே நாங்கள் அவங்களுக்கு அனுப்ப முடியும்.
அவங்க வேறு கமெண்டில் வேறு நீங்கள் விற்காமையே கதை
பூரா வந்திருக்குது
அதான்
விடுறீங்களான்னு கேட்குறாங்க பாருங்க.
ஊர்பட்டது.
ஊர் போட்டது வந்திருக்குது.
How much how much எல்லா கமெண்ட் வாட்ஸ்அப் அதே அதே.
ஆ.
ப்ளீஸ் நைட்டி அனுப்புங்க நைட்டி அனுப்புங்க நைட்டி அனுப்புங்க.
நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அமௌண்ட் போட்டுவிட்டு அக்கா கேட்டு சொல்லுங்க கேட்டு சொல்லுங்கங்கிறாங்க. ஃபோன் பண்ண எடுத்து சொல்கிறது இல்லை பார்த்து சொல்கிறக்கு ஒரு மடம் உனக்கு.
சைலண்ட்ல தானே வச்சிருப்பேன் எப்பவுமே செல்லு.
அப்போ நீ ஃபோனை கொடு. இல்லைன்னா நேற்றே யோசிச்சு உன் நம்பர் கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்க வேண்டியதானே?
சரி போங்க என்னமோ பண்ணுங்க.
ம் ம்.
ஒரு நாள் ஃபோன் இல்லைன்னா கப்பல் கவுந்து போகிற மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிற.
மூஞ்சி பாருங்க க- அப்படியே கலந்து மாதிரி கொண்டாரு.
இங்கே பாரு இந்த ஒரு டைம் தான். இனியெல்லாம் வந்து இந்த நம்பர் கொடுக்க வேண்டாம். நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து என்னுடைய நம்பர் நான் கொடுத்துட்றேன் வாட்ஸ்அப் நம்பரு.
ஆமா.
அதுக்கு மெசேஜ் பண்ணுறவங்களுக்கு நான் நைட்டி சென்ட் பண்ணிடுறேன்.
சரிங்கக்கா.
என்ன கலர் வேணும்னு சொல்லுங்கள் ஆ.
அதுதான் கரெக்ட். ஆமா உங்க நம்பர் தான் கொடுக்கணும்.
அந்த அண்ணா ரிப்ளை இல்லை அண்ணா ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்குலாம் அவ்வளோதான் வேலைக்கே ஆக மாட்டாரு.
நைட்டி ஐம்பது நைட்டி எடுத்து வச்சிருக்குது நேற்று ஆ நேற்று எடுத்ததெல்லாம் நேற்று போட்டோம்.
இன்னைக்கு நான் ஐம்பது நைட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். சரி இன்னைக்கு நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நேற்று சொன்னவங்களோட இதெல்லாம் பாதிக்கலாம்.
ம்.
அவங்க நினைப்பாங்க நேத்துலேருந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோன்ட்டு.
ம்.
அதுக்காகவே இப்போ இவர் செல்ல பிடுங்கியாச்சு.
இதில் நீ நீ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கரெக்டாக மெசேஜை நாங்கள் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பிக்சர் சென்ட் பண்ணுறோம் பிடிச்ச நைட்டி வாங்கிக்கோங்க. ஐம்பது நைட்டி இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ என்னுடைய நம்பரில் வந்து ஆர்டர் போட்டு இப்போ ஒரு பத்து நைட்டியாட்ட வாங்கிட்டாங்க.
இப்போ ஒரு பத்து நைட்டி போயிடுச்சு காலையிலேருந்து.
ஆமாம் வா பார்க்கலாம்.
அதையும் காட்டுங்க எல்லாம். சும்மா சொல்கிறாங்க நைட்டி காட்டி.
ஆ. இங்க வாங்க கொரியர் போட்டு வச்சிருக்கிறேன். சும்மாலாம் சொல்லலைங்க இங்க பாருங்க.
ஆமாம் வேறு இங்கே ஒரு நைட்டி ஒரு பேட்ச் இங்கே ஒரு பேட்ச் எல்லாம் ஃபோட்டோஸ் கேட்குறாங்களா அதனால சைஸ் வாரியாக நாங்கள் பிரித்து வச்சுருக்குறோம்.
இது சைஸ் சைஸ் வாரியே பிரிச்சு வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனி இந்த பேக் பண்ணணும். ஒரு ஒரு சிங்கிள் பீஸ் கேட்டவங்க இதெல்லாம் தனியா பேக் பண்ணணும்.
ஆமாம் இதெல்லாம் நேற்றே நேற்றே இதாயிடுச்சு.
இங்க பாருங்க அனுப்புறதுக்காக பேக் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க.
ம் மூணு நைட்டி ரெண்டு நைட்டி அந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுருக்குறோம்.
இதெல்லாம் மூணு நைட்டி கேட்டவங்களுது. இதுல ரெண்டு நைட்டி ஒரு நைட்டி இங்க பாருங்க.
ஆமாங்க.
சும்மா வாயில வடை சுடலீங்க. உங்களால பேக் பண்ணி அட்ரஸ் போட்டு வச்சிருக்கோம் பாருங்க.
அதில் எங்களுக்கு ஒன்றும் வரப்போகிறதும் இல்லை. சேல் ஆகாமையே சேல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறதுக்கு
சேல் ஆயிடுச்சுன்னு சொல்றேன். சேல் ஆகாம அது அப்படி பண்றதா இருந்தா நாங்க எதுக்கு அத்தனை நைட்டி உங்ககிட்ட காட்டணும்? எங்களுக்கு அடுத்தானே ஒரு பத்து நைட்டி எடுத்துங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்துட்டு போயிட்டே இருப்போமே.
ஆ. இங்கே பாருங்க இப்படி களைச்சி போட்டு நாங்கள் மெனக்கெட்டு மடிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க சொன்னதுக்கப்புறம் நான் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணேன். டிசைன் ஃபுல்லாக தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எல்லா சைஸ்லேயும் இருக்குது. எக்ஸலில் நிறைய கலெக்ஷன் இருக்குது டபுள் எக்ஸல் இருக்குது எல்லாமே கொண்டு வந்துட்டோம்.
ஆமா.
ஃப்ராக் டைப் மட்டும் இன்றைக்கி இல்லை. அது மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க.
ஃப்ராக் டைப் தான் நேத்தே முடிஞ்சிருச்சு. அதனால ஃப்ராக் டைப் இல்ல.
ஆமாம்
கவுன் டைப் நைட்டி கேளுங்க. இன்னைக்கு ஃபுல்லாவே அதான் இருக்குது.
ஆமாம் இங்கே பாருங்க எல்லாமே பக்கா குவாலிட்டிங்க உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க. இங்கே பாருங்க ஒரு ஒரு கிளாத்தை வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
நல்லா டார்க் கலர் எல்லாருமே டார்க் கலர் தான் கேட்குறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா நைட்டியுமே டார்க்காக தான் இருக்குது. பார்த்துக்குங்க.
இந்த தடவை இன்னைக்கு வந்தது எல்லாமே டார்க் தான்.
இங்க பாருங்க இதெல்லாம் வேறு லெவல் கலர் உங்களுக்கு எது வேணுமோ அந்த கலர் வந்து சொல்லுங்கள் ரெட்டு க்ரீனு அந்த மாதிரி சொன்னீங்கன்னா அதில் என்ன சைஸில் அவைலபிளாக இருக்குது நான் அதை மட்டும் ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன் செலக்ட் பண்ணி சொல்லுங்கள் இந்த வீடியோவில் வந்து ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன்.
செம்மையா ம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆமாம் நைட்டி வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள் சரிங்களா?
ம்.
எல்லாமே இந்த மாதிரி பஃப் வச்சது தான்.
பஃப்
ஒரு சிலது பஃப் இல்லாமல் கேட்குறீங்க ஆ.
உங்களுக்கு பஃப் இல்லாம வேணும் நார்மலா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் இதே மாதிரி கவுன் டைப்ல பஃப் இல்லாம வரும்.
ஆமாம் ஆனால் இதே டைப்பு தான்.
இதே டைப் தான் கவுன் டைப் தான். எது வேணும்னு சொல்லி ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆமாம் ஆர்டர் போட்டு அமௌண்ட் அனுப்பணுங்க எல்லாத்துக்குமே ரெண்டு நாளில் கொரியர் வந்துடும் யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம்.
ம். ஆமாங்க.
ரெண்டே நாளில் வந்துடும் ஓகே பாய்.
Okay bye.